மார்கண்டம் சுவையில் சளி, இருமல், செரிமானத்தை போக்கக்கூடிய சூப்பு தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். வாங்க இதுக்கு தேவையான பொருட்கள் பார்க்கலாம். நான் வந்து பார்த்திங்கனாக்கா பத்து வந்து கற்பூரவள்ளி இலை வந்து எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா ரெண்டு வெத்தலை வந்து கீறி வச்சுருக்கேன். நுனியும் காம்பையும் கிள்ளி எடுத்து வச்சுருக்கேன். கால் ஸ்பூன் பார்த்திங்கன்னா பெருங்காயம் எடுத்து வச்சுருக்கேன். ரெண்டு ஸ்பூன் பார்த்திங்கனாக்கா தனியாக எடுத்து வச்சுருக்கேன். அரை ஸ்பூன் சோம்பு, ஆறு ஏழு மிளகு எடுத்து வச்சுருக்கேன். ஒரு ஸ்பூன் பார்த்திங்கனாக்கா சீரகம், அரை ஸ்பூன் ஓமம் எடுத்திருக்கேன். கால் ஸ்பூன் வந்து மஞ்சள் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கனாக்கா இஞ்சி வந்து ஒரு துண்டு எடுத்திருக்கேன். உங்களுக்கு காரமாக வேணும்னா இஞ்சி வந்து அதிகப்படுத்திக்கங்க. பூண்டு பார்த்திங்கனாக்கா ஒரு ஆறு பூண்டு எடுத்து வச்சுருக்கேன். சுக்கு பார்த்திங்கன்னா ஒரு அரை துண்டு சுக்கு வந்து எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா இதுக்கு தக்காளி பார்த்திங்கனாக்கா ஒரு பெரிய தக்காளி எடுத்து வச்சுருக்கேன். வெங்காயம் பார்த்திங்கன்னா ஒரு சின்ன அளவு வெங்காயம் வந்து பொடிசாக வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். தக்காளி வந்து வெங்காயத்தை விட கொஞ்சம் பெரிய அளவு தக்காளி வந்து பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ இப்போ இந்த மசாலா எல்லாத்தையும் அரைச்சிட்டு வந்துடலாம். தனியா, சோம்பு, சீரகம், அதுக்கப்புறமா ஓமம் இது சேர்த்துட்டு மிளகு சேர்த்துட்டு சுக்கு இதெல்லாமே சேர்த்துடலாம். ஃபஸ்ட்டு ட்ரையர் வந்து அரைச்சிட்டு அதுக்கப்புறமா பூண்டையும் இஞ்சியும் அரைச்சிட்டு வந்துடலாம். ஒரு பல்ஸ் சுற்றுனீங்கனாலே போதும். ஸோ இப்போ இதெல்லாமே அரைச்சாச்சு. அதுக்கப்புறமா ஒரு பாத்திரத்தில் எண்ணெயோ நெய்யோ வந்து சேர்த்துட்டு இந்த மசாலாவை வந்து சேர்த்து நல்லா வந்து பரட்டிக்கலாம். சிம்மில் வச்சு பரட்டிக்கோங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னாக்கா வெங்காயம் வந்து சேர்த்துக்கலாம். வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கினதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னாக்கா தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்துட்டு பார்த்தீங்கன்னாக்கா தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு நல்லா வந்து பார்த்திங்கன்னா சிம்மில் வச்சு நல்லா வதக்கிக்கோங்க. ஏன்னா நம்ம வந்து நெய் வந்து ரெண்டு ஸ்பூன் அப்படி தான் விட்டுருக்கோம். ஸோ உங்களுக்கு எண்ணெய் வேணாலும் நீங்கள் எண்ணெய் சேர்த்துக்குங்க. இதை நல்லா வதங்குற டைமில் பார்த்தீங்கன்னாக்கா அந்த மிக்சி ஜார்லேயே கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அதில் வந்து நம்ம ஊற்றிடலாம். அதுக்கப்புறமா வெத்தலையை கிள்ளி சேர்த்துட்டு கற்பூரவள்ளியும் நல்லா பொடிசாக கிள்ளி வந்து பார்த்திங்கனாக்கா அதிலேயே வந்து சேர்த்துட்டு நம்ம நல்லா வதக்கிக்கலாம். இது பார்த்திங்கனாக்கா இப்போ நல்லா வந்து கொதிச்சிட்ருக்கு. இப்போ இந்த ஸ்டேஜில் பார்த்திங்கன்னா நம்ம மூணு டம்ளர் தண்ணி வந்து நமக்கு தேவையான அளவுக்கு வந்து இதில் சேர்த்துடலாம். அதுக்கப்புறமா மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம், பெருங்காயமும் சேர்த்துடலாம். இதெல்லாமே சேர்த்துட்டு நல்லா வந்து கலக்கி விட்டுடலாம். தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா இது பார்த்திங்கனாக்கா கொதி வருது. ஸோ ஃப்ளேவர் பார்த்திங்கனாக்கா நல்லா வந்து வாசனையாக இருக்குது. இப்போ கடைசியாக வந்து பார்த்திங்கனாக்கா கொத்தமல்லி சேர்த்துட்டு இறக்கிடலாம். ஸோ மார்கண்டம் சுவையில் இருக்க இந்த கற்பூரவள்ளி சூப்பு பார்த்திங்கனாக்கா நமக்கு ரொம்ப சளி, வெத்தலையும் கற்பூரவள்ளியும் சேர்த்துக்கிறதுனால சளி இருமலுக்கு ரொம்ப நல்லது. அதே மாதிரி பெருங்காயம், ஓமம், அதுக்கப்புறம் சீரகம் இதெல்லாமே பார்த்திங்கனாக்கா உங்களுக்கு வயிற்றில் இருக்க செரிமான பிரச்சனையை சரி செய்து பசியை வந்து பார்த்திங்கனாக்கா தூண்டும். இது வந்து நம்ம டிஃபனுக்கும் வந்து சாப்பிடலாம். தோசை அப்படி மாதிரி பொருளை வந்து குழந்தைங்களுக்கு நம்ம ஊற்றி சாப்பிடலாம். அதே மாதிரி சூப்பாகவும் நம்ம சாப்பிடலாம். சளி இருமல் வந்தால் மட்டும் இந்த சூப் கொடுக்கணும் அப்படின்றது இல்லைங்க. ஸோ நீங்கள் வா வீக்லி ஒன்ஸ் வந்து இந்த சூப் வந்து நம்ம செஞ்சு சாப்பிடலாம். குழந்தைங்களுக்கு பார்த்திங்கன்னா நல்லா வந்து பசி எடுக்க இந்த சூப் வந்து உதவியாக இருக்கும். ஓமெல்லாம் சேர்த்துருக்கிறதுனால, சீரகம் சேர்த்துருக்கிறதுனால. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். Bye bye.